அனைவருக்கும் முதலினுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து, ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறு எதுவும் இல்லை என்கின்ற அந்த விளக்க உரையோடு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஷேக் உத்மான் சார் அவர்களுக்கும், the times of இந்தியாவை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு ஆஃபீஸ் பேரர்ஸ்க்கும், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வரும்போது கூட சார்ட்ட சொல்லிட்டே இருந்தால் அது விஸ்டா ஐடியாத்தானாக இருந்தாலும் சரி, அல்லது ட்ரையல் பிளேசஸாக இருந்தாலும், அல்லது ஐகான்ஸ் ஆஃப் தமிழ்நாடு, இப்படி நீங்கள் நடத்துகிற ஒவ்வொன்றுக்கும் வந்திருக்கேன். பேசாமல் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வேலைக்கு சேர்ந்துடலாம் போல இருக்கேன் அப்படின்னு அவர்கிட்ட நான் சொல்லிகிட்டே வந்தேன். அதான் அவர் சொன்னார், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட ஒரு எக்ஸ்டென்ஷனாக நான் இருக்கிறேன் என்பதை இங்கே எடுத்து சொன்னார். உள்ளபடியே ஒரு பெருமையான ஒரு நிகழ்வு தான் இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி எத்தனையோ இ பேப்பர்ஸ் வந்திருக்கு, இன்றைக்கி சோஷியல் மீடியாஸ் வந்துருச்சு, இன்றைக்கி யூடியூப்பில் பேச தெரிஞ்சவங்க எல்லாருமே இன்றைக்கி ஒரு நியூஸ் ரீடர்ஸ் மாதிரி ஆகிட்டாங்க இன்றைக்கி. ஆனால் நம்ம அதெல்லாம் கடந்து ஒரு நியூஸ் பேப்பரை வாங்கி அதை ரெண்டு பக்கம் புரட்டி அதை படித்து பார்த்து அதில் இருக்கின்ற புள்ளி விவரங்களை மைண்டில் வச்சுக்கிட்டு அது படிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாதவங்கள்ட்ட போய் அந்த கருத்துக்களை கடத்துறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அந்த மன திருப்தி வேறு எதுவும் அது தந்து விடாது. ஆக அப்படிப்பட்ட ஒரு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒரு கள பணியாளர்களாக, முன்கள பணியாளர் நம்முடைய தொகுத்து வழங்கக்கூடிய அந்த சகோதரி சொன்னது போல் அந்த முன்கள பணியாளர்கள் அப்படிங்கிறது அந்த நேரத்தில் உங்களுக்கும் குடும்பம் இருக்குது இல்லைன்னு சொல்லலாம். அதெல்லாம் தாண்டி நமக்கான பணியை நாம் செய்திட வேண்டும், மக்களும் நம்மளால் முடிந்தவரைக்கும் செய்தியை சேர்த்திட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் இந்த அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற இந்த உழைப்பாளர்கள். உங்கள் அனைவருக்கும் முதலினுடைய பாராட்டுகளை நான் தெரிவிக்கிறேன். நான் ஆக அப்படிப்பட்ட உங்களை மனதில் வைத்து உங்களுக்கான எதிர்காலம், உங்களுக்கான சொத்தாக நீங்கள் பார்க்கக்கூடிய பிள்ளை செல்வம், அந்த பிள்ளை செல்வத்தை வளர்த்தெடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பணியை தான் இன்றைக்கி அவங்க செஞ்சுருக்காங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்கிறதுங்கிறது வந்து மீன் தருவதை காட்டிலும் மீன் பிடிக்க கற்று தருகின்ற ஒரு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவாக நான் பார்க்குறேன். உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். பொதுவாக ஒரு ரிப்போர்ட்டர்ஸ் வந்து செய்திகளை சேகரித்து கொடுத்துருவாங்க. அந்த செய்திகள் சேகரித்து கொடுத்ததுக்கு பிறகு அந்த எடிட்டர்ஸ் அதை சரி பார்த்து அதை சரி செய்வார்கள். அதன் பிறகு டிசைனர்ஸ் என்ன பண்ணுவாங்க, அது சார்ந்து ஒரு வடிவத்தை அதற்கு வழங்குவார்கள். பிரிண்டிங் பணியாளர்கள் அது ஒரு செய்தித்தாளாக அதை உருவாக்குவார்கள். நிறைவாக அது மக்களிடம் கொண்டு செல்லுகின்ற அந்த பணியில் இருக்கிறவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது விற்பனையாளர்கள், அது விநியோகஸ்தர்கள், அவங்களாகத்தான் இருக்க முடியும். இங்கே பேசுனது மாதிரி பல நேரங்கள் நான் ட்ரெயினில் வரும்பொழுதுலாம் விடிய காலம்புற நான் இறங்கி நான் வீட்டுக்கு செல்லும் பொழுது அந்த தெருவோரமாக பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்துல ஒரு பிளாட்ஃபார்மில் உட்கார வச்சு அந்த பத்திரிகையை வகைப்படுத்திட்டு அவ்வளோ வேகமாக வகைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. சம்டைம்ஸ் ஏதாச்சும் ஒரு இன்சர்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த பேப்பர், அந்த இன்சர்ட் பேப்பர் அது வந்து இது பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அர்ப்பணிப்புணர்வோடு இது போய் மக்களிடம் இதை போய் நம்ம கொண்டு சேர்க்கணும் என்று செய்யக்கூடியவர்கள் தான் நீங்கள் ஒவ்வொருவரும்.
பல பேர் பெரிய ஆளுமையாக இருக்கலாம் சொல்லுவாங்க. நான்லாம் அந்த காலத்தில் நான் வந்து பால் பாக்கெட் போட்டுருந்தேன், நான் பேப்பர் போட்டுட்டு இருந்தேன், இன்றைக்கி நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்த்துருப்போம். அப்படி பேப்பர் போடுறவங்களும் பால் கொடுக்குறவங்களும் பார்த்திங்கன்னா எல்லாருமே உயர்ந்த இடத்துக்கு வந்துட்டாங்களா அப்படின்னா இல்லை, ஒரு சிலர் தான் வந்திருக்க முடியும். ஆனால் நாம் செய்கிற வேலை நம்மளோட போட்டு நம்ம பிள்ளைனாச்சும் நல்லா படிச்சுட்டு வரணுமே அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க பார்த்தீங்களா? அதுதான் மற்ற மாநிலத்திற்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வேறுபாடாகும். Maybe that is the difference between the NEP and SEP அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். SEP is nothing but இன்க்ளூசிவிட்டியை பற்றி நாங்கள் சொல்கிறோம், ஈக்குவாலிட்டியை பற்றி நாங்கள் சொல்கிறோம். ஃப்யூச்சரிஸ்டிக்காக எங்கள் பிள்ளைங்க வந்து சிந்திக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுகிறோம். அதுக்காக நான் தமிழ்நாட்டு பிள்ளைங்கள் மட்டும் சொல்கிறேன், பீகாரில் படிக்கிற பிள்ளைங்க நம்ம பிள்ளை தான், யூபியில் படிக்கிற பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க தான். நம்ம பிள்ளைங்களை அறிவை கொடுத்துட்டா பீகார் பிள்ளையும் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு அவன் ஃபாரின் கூட்டிகிட்டு போக வேண்டும் என்று நம்ம ஆசைப்படுகிறோம். இது is SEP. So அந்த ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில் எல்லாத்துக்குமான கல்வியை வழங்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்ற போது ஒரு அரசாங்கத்தோட எண்ணம், intention of the government is that அப்படிங்கும் பொழுது அதற்கு வலு சேர்க்கின்ற விதமாக இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா அன்றைக்கி நீங்களும் இது போன்ற எல்லோருக்கும் எல்லாம் அதுதான் திராவிட மாடல் என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது நீங்களும் இணைந்திருக்கிறீர்கள் என்று தான் நான் அதை நினைக்கிறேன். நான் வருகை தந்திருக்கிற மாணவ செல்வங்கள் உங்களிடம் வைக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அதிகாரமாக இருந்தாலும் சரி, சாதி மதங்களுக்கு தான், இந்த சாதிக்கு தான் கல்வி போகணும், இந்த மதத்துக்கு தான் கல்வி போகணும், இப்படி அதிகாரம் படித்தவங்களுக்கு தான் கல்வி போகணும் அப்படிங்கலாம் மாற்றி நீங்கள் உழைச்சிங்கன்னா உங்களை தேடி கல்வி வரும். இப்போ இன்றைக்கி வந்து இந்த வயசு அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க கல்வியில் எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் படிப்பில் நம்மளோட பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நம்மளை ஆளாக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி செய்கிறாங்க, நம்மளுடைய டீச்சர்ஸ் எப்படி உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, அதை மனசில் வச்சுக்கிட்டு எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் ஃபஸ்ட்டு படிக்கும் பொழுது நீங்கள் உங்களுக்கு தோணலாம், இது வந்து ஒரு காதலிக்கிற மாதிரி தான், ஒரு ஒன் சைடு லவ்வாகத்தான் இருக்கும் நிறையா பேருக்கு. ஆனால் அதை நீங்கள் விரும்பி காதலிக்க காதலிக்க அது ரெண்டு சைடும் அதுவும் கல்வியும் உங்களை சேர்த்து காதலிக்க ஆரம்பித்து விடும். அப்படி வரும்போது அந்த கல்வியை விட்டு விடாதீங்க. ஏன்னா இந்த கல்வி என்பது உங்களுடைய தலைமுறைக்காக மட்டும் உங்களுடைய பெற்றவங்களும் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவும் கொடுக்கல. நீங்கள் படித்து முன்னேறிட்டீங்கன்னா உங்களுடைய தொடர்ந்து வரக்கூடிய 7-7 தலைமுறையும் பார்த்தீங்கன்னா அது சார்ந்து அவங்களுடைய வாழ்க்கையே மாறி போயிடும். அது நீங்கள் படித்த ஒரு பெரிய உத்தியோகத்தை டைம்ஸ் ஆஃப் இந்தியா மாதிரி இருக்கிற இடத்துல நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு உத்தியோகத்தை ஒரு பொறுப்புக்கு நீங்கள் வரலாம். ஏன் நீங்களே டைம்ஸ் ஆஃப் இந்தியா மாதிரி ஒன்று ஃப்யூச்சரில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். பட் எல்லாத்துக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அது இருக்குது. இந்த இன்டெலெக்சுவல் ப்ளஸ் கேரக்டர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுதான் one of the most goal of proper education அப்படின்னு மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் சொல்கிறது போல் நம்மளோட கேரக்டர் ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் படிப்பில் ஏதோ தோய்ந்து போயிட்டோம், நம்ம மார்க்கு சரியாக வரல அப்படிங்கிறது வந்து வாங்கக்கூடிய மதிப்பெண்கள் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் மதிப்பீடு செய்தார். உங்களுக்கான தனித்திறமையும் நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அதனால் எனக்கு படிப்பு வரல, எனக்கு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, என்னை நம்பி இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஆனால் நான் இப்படி படிப்பில் இப்படி குறைஞ்ச மார்க் நான் வாங்கிட்டேனே அப்படின்னு தயவுசெய்து யாரும் நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய திறமை சார்ந்தும் தான் அது மிக மிக அவசியம். அதையும் நீங்கள் உணர்ந்திட வேண்டும். எல்லா பிள்ளைங்களும் 100க்கு 100 வாங்காது. 100க்கு 100 வாங்குற பிள்ளைங்க இருக்கும், ஜஸ்ட் பாஸ் வாங்குற பிள்ளைங்களும் இருக்கும். ஜஸ்ட் பாஸ் வாங்கக்கூடிய பிள்ளைக்கு இருக்கின்ற திறமை 100க்கு 100 வாங்கக்கூடிய அந்த குழந்தைங்களுக்கு இருக்காது. ஸோ அதையும் மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் முழுக்க முழுக்க உங்களுடைய படிப்பில் கவனம் செலுத்துங்கள். இது போன்ற டைம்ஸ் ஆஃப் இந்தியா நீங்கள் செய்யக்கூடிய இந்த பணி அப்படின்னு நான் சொன்ன மாதிரி இப்போ முடிச்ச உடனே நேராக ஏர்போர்ட்டுக்கு போய் திருப்பி எனக்கு என்னுடைய தொகுதியில் இது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது, அதுக்காக தான் நானும் வேகமாக போகிறேன் என்று சொன்னாலும் இது மனதிற்கு மிகவும் நெருக்கமான, ஏன்னா உங்களுக்கு மட்டுமல்ல, மக்கள் பணியில் இருக்கக்கூடிய எங்களுக்கும் இன்றைக்கி நாங்கள் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறோம்னா அது சார்ந்து எப்படி அடுத்த நாள் வந்து அது செய்தித்தாள்கள் வருகிறது, அது சார்ந்து பாராட்டுகள் எவ்வளோ வருகிறது, அது சார்ந்து எவ்வளோ விமர்சனங்கள் வருகிறது, விமர்சனங்கள் மூலமாக நாம் என்ன கற்றுக்கலாம் அப்படிங்கக்கூடியவர்களுக்கு எங்களுக்கும் முழு திருப்தியையும் அளிக்கக்கூடியவர்கள் தான் இங்கே அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு உழைப்பாளிகளும். அப்படி உங்களுடைய உழைப்பு என்பது என்றைக்குமே வீண் போகாது. உங்களை உயர்த்தி பிடிக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள் கண்டிப்பாக நல்ல இடத்துக்கு வருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அவர்கள் என்னென்னலாம் கனவு காணுகிறார்களோ அந்த கனவை எட்டுகின்ற அளவிற்கு அது நிறைவேறும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.